இரண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்தவர் கௌதம புத்தர். அவருடைய முதல் சீடர் ஆனந்தா. அதனால்தான் இன்று ஆனந்தம் என்ற தமிழ் வார்த்தையும் வந்தது. ஆனந்தா, ஆனந்தா, ஆனந்தம். நமோ நாராயணா என்று நம்மாழ்வார் இந்த தலித்துகளுக்கு அவர் போதித்தார். இது ஒரு மந்திரம், நீங்கள் இதை சொன்னால் நீங்கள் சொர்க்கத்திற்கு போவீர்கள் என்று சொன்னார். நமோ நாராயணா. அவர் வாழ்ந்தது பதினோராம் நூற்றாண்டு தான். நூற்றி இருபது வயது வரை வாழ்ந்தவர்கள் வாழ்ந்தார். அவர் ஏன் நமோ விஷ்ணு என்று சொல்லவில்லை? நமோ வெங்கடாச்சலபதி என்று சொல்லவில்லை? நமோ வெங்கடா என்று சொல்லவில்லை? ஏன் நமோ நாராயணா என்கிறார்? நாராயணன் யார்? இந்த கேள்வி இருப்பது அல்லவா? யார் அந்த நாராயணன்? நாராயணன் என்பதே விஷ்ணு தான். நம்மாழ்வார்களில் ஒருவர் ஆனந்தா என்று இருந்தார். ஆனந்தன், ஆனந்தா, அங்கே ஒரு ஆனந்தா இருக்கிறார். எனவே நமக்கு இந்த நமோ நாராயணா என்று சொன்னாலும் ஓம் நமச்சிவாயா என்று சொன்னாலும் எல்லாம் ஒரு சொற்கள் தான். அதற்கு அந்த மந் அதை மந்திரம் என்று சொன்னால் அது மந்திரம், வெறும் வார்த்தை என்று சொன்னால் அது வெறும் வார்த்தைகள் தான். அதை எப்படி நாம் எடுத்துக்கொள்கிறோமோ அதை பொறுத்தே அதை அமையும். எனவே நாம் எதை சொல்ல வேண்டும், எப்படி சொல்ல வேண்டும், எதை சொல்ல வேண்டும் என்று சிந்தித்தால் அது நமக்கே புரியும். அது நமக்கே புரியும். தந்தையும் தாயும் தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்வார்கள். எந்த மருந்து எந்த மந்திரத்தை எடுத்துக்கொள்வது? தாய் சொல்லை தட்டாதே என்று சொல்வார்கள். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்றார்கள். தாய் சொல்லை தட்டாதே என்றார்கள். தந்தை சொல்லுக்கு மிக்க மந்திரம் இல்லை என்றும் சொன்னார்கள். எதை எடுத்துக்கொள்வது? தந்தையையா, தாயையா, அல்லது கோவிந்தாவை, அல்லது நமோ நாராயணவா? எதை எடுத்துக்கொள்வது? அது உங்களிடமே விட்டுவிடுகிறேன்.